வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கின் அபிவிருத்தி குறித்து அனுர அரசு சாதகமான நிலைப்பாடு, ஆளுநர் தெரிவிப்பு. வரவு செலவு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பில் யாழில் விசேட கலந்துரையாடல். நாளாந்த மின்வெட்டை முடிவுக்கு கொண்டுவர மின்சக்தி அமைச்சு நடவடிக்கை. புடினுடன் ட்ரம்ப் தொலைபேசியில் உரையாடல். உக்ரைனுக்கு துரோகம் இழைக்கின்றதா அமெரிக்கா என சர்வதேச அரசியல் அரங்கில் கேள்வி.
தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் சாதகமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் அதை பயன்படுத்தி எமது மாகாணத்தை துரிதமாக அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் என். வேதநாயகன் தெரிவித்தார். தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் நோய் தடுப்பு பராமரிப்பு சேவை பிரிவுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்ட பாலம் நிறுவனத்தின் நிதி உதவியில் வன்னி ஹோப் நிறுவனம் ஊடாக இந்த 3 மாடி கட்டடம் அமைக்கப்படவுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டுகை செய்த பின்னர் ஆளுநர் தனது உரையில், சுயநலம் அழிந்த இந்த காலத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்கள் அருகி செல்கின்றனர். இவ்வாறானதொரு நிலைமையில் இவ்வாறானதொரு உதவியை செய்வதற்கு முன்வந்தவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்களே. புலம்பெயர்ந்து சென்றாலும் எமது மண்ணுக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய விரும்பும் அவர்களது எண்ணம் மிகப்பெரியது. தெல்லிப்பளை புற்றுநோய் மருத்துவமனைக்கான தேவைகள் இன்னமும் நிறைய இருக்கின்றன. அவையும் விரைவில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று ஆளுநர் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் இன்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது.
இதில் வறுமை கோட்டிற்குட்பட்ட கிராமங்களை தெரிவு செய்து அவர்களுக்கான நிதி ஒதுக்கீடுகள், வீதி புனரமைப்புகள், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று பிரிவை புனரமைத்தல், நிலத்தடி நீர் மாசடைதல், கழிவு நீர் மின்வெட்டுதல், நன்னீர் குடிநீர் திட்டம், சந்தைப்படுத்தல் உட்கட்டமைப்பு, உள்ளூர் கடன் உற்பத்திகள், தேசிய அபிவிருத்தி திட்டமிடல், ஒருங்கிணைந்த கிராமிய சமூக பொருளாதார கட்டமைப்பினை வலுப்படுத்துதல் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டன.
வரவு செலவு திட்டத்தில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 9 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட உள்ளது. அதனை கஜேந்திரகுமார் எம்பி முன்மொழிய ரஜீவன் எம்பி வழிமொழிந்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார், தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய வைத்தியர் பவானந்தராஜா, போர் ரஜீவன், இளங்குமரன், மேலதிக அரச காணி அதிபர் ஸ்ரீமோகன், திட்டமிடல் பணிப்பாளர் சுதேந்திரகுமார், வடக்கு மாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam, வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் நந்தகோபன் பாலன், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், பிரதேச சபை செயலாளர்கள், பதவி நிலை அதிகாரிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் எஸ். ஸ்ரீ சற்குணராஜா, கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ். ரகுராம், மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருக்கு எதிராக கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக 4ஆம் வருட சட்டத்துறை மாணவன் எஸ். சிவகஜன் என்பவர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி கே. குருபரன் மேற்படி மனுவை தாக்கல் செய்துள்ளார்.
கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் திகதி பல்கலைக்கழக துணைவேந்தரால் சட்டத்துறை மாணவன் சிவகஜனுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. இந்த வகுப்பு தடை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கலை பீடாதிபதி எஸ் ராம் முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விதிக்கப்பட்டுள்ளது என்று துணைவேந்தரால் மாணவனுக்கு வழங்கப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வகுப்பு தடைக்கு சவாலுக்கு உட்படுத்திய சட்டத்துறை மாணவன் சிவகஜனால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தன் மீது பாரதூரமான அவதூறை ஏற்படுத்தும் வகையில் ஊடகங்களுக்கு சிவகஜன் செல்வி வழங்கினார் என்று பேராசிரியர் ரகுராம் துணைவேந்தரிடம் முறைப்பாடு செய்தார். இந்த முறைப்பாடு பேராசிரியர் எஸ் ரகுராம் கலை பீடாதிபதியில் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்த மறுநாளே வழங்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின் தடையை தொடர்ந்து மின்சார விநியோகத்தை நிர்வகிக்க மேற்கொள்ளப்பட்ட நாளாந்த மின்வெட்டை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியாக ஏற்பட்ட திடீர் மின் தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் நிலையத்தின் மின் பிறப்பாக்கிகள் 3 செயலிழந்தன.
இதன் விளைவாக தேசிய மின் கட்டமைப்பு 900 மெகாவாட் மின்சார திறனை இழந்தது. நிலைமையை நிர்வகிக்க மின்வெட்டை அமல்படுத்த எரிசக்தி அமைச்சு விரைவில் நடவடிக்கை எடுத்தது. இதன் காரணமாக இலங்கை மின்சார சபை பிப்ரவரி 10 மற்றும் 11ஆம் திகதிகளில் நாடளாவிய ரீதியில் தலா 1.5 மணி நேர மின்வெட்டை அமல்படுத்த நடவடிக்கை எடுத்திருந்தது. அதேபோல் நேற்று 1 மணி நேரம் மின்வெட்டு அமல்படுத்தப்பட்டது. இருப்பினும் இலங்கை மின்சார சபை தற்போது நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் மின் பிறப்பாக்கி ஒன்று தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் இதுவரை நீடித்து வந்த நாளாந்த மின்வெட்டு முடிவுக்கு வந்துள்ளதாக மின்சக்தி அமைச்சர் குமாரி ஜெயக்கொடி தெரிவித்தார். எதிர்வரும் நாட்களில் நுரைச்சோலையில் உள்ள ஏனைய 2 மின் பிறப்பாகிகளை படிப்படியாக தேசிய மின்சார கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இருப்பினும் இதுவரை ஏற்பட்டுள்ள மின்வெட்டு காரணமாக மின்சார நுகர்வோருக்கு ஏற்பட்டுள்ள சிரமத்திற்கு வருத்தம் தெரிவித்த அமைச்சர், நாட்டில் மீண்டும் இதுபோன்ற நிலை ஏற்படாமல் தடுக்க தேவையான குறுகிய கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் ஏற்கனவே நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை இடிக்க மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரை குறிப்பிட்டு பரப்பப்பட்ட துண்டு பிரசுரம் தொடர்பாக இன்று நீதிமன்றத்தில் ஆயரான பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸவிகாரையை இடித்து அகற்ற சமூக வலைதளங்களில் துண்டு பிரசுரத்தை பரப்பினார் என்ற குற்றச்சாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் அழைப்பு கட்டளை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் ஆஜரான பாராளுமன்ற உறுப்பினர் 1 லட்சம் ரூபாய் சொந்த பிணையில் விடுவித்த நீதவான் வழக்கை ஜூன் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பில் சட்டத்தரணி மஹிந்த நீதிமன்றத்தில் ஆஜரானார். இதேவேளை குறித்த துண்டு பிரசுரம் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்ட நிலையில் அது போலியானது என தெரிவித்து ஊடக சந்திப்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெளிவுபடுத்தியதுடன் தனது சமூக வலைதளத்திலும் போலி செய்தி என அவர் குறிப்பிட்டிருந்தார்.
வேலை வாய்ப்பினை வழங்குமாறு கோரி வேலையில்லா பட்டதாரிகள் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் முன்னால் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த பட்டதாரிகள் கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு வேலை திட்டம் தொடர்பான ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. அதில் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் விற்பனையாளர்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்குமாறும் அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது.
கடந்த மாதம் மாத்திரம் 2700 சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்தோடு அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலைக்கமைய சந்தையில் அரிசியை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் கேமந்த சமரகோன் இதனை குறிப்பிட்டார். கட்டுப்பாட்டு விலைக்கு அதிக விலையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் எச்சரித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்தில் முன்னாள் போராளி ஒருவர் 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீதி கிடைக்கும் வரை சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தை இன்று காலை ஆரம்பித்துள்ளார். இன்றைய தினம் காலை 7 மணிக்கு அழகரத்தினம் வனகுணராசா என்னும் ஒரு காலினை இழந்த முன்னாள் போராளி ஒருவர் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்தில் நீதி கிடைக்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
அவர் 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை மற்றும் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். தமிழர்களுக்கு தனி அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும், துயிலும் இல்லங்களில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும், தமிழின துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இல்லாதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வசூலித்து போராளிகளை ஏமாற்றி சுற்றுலா விடுதி, தோட்டம், பண்ணை அமைத்து வேலை செய்யும் பணியாளர்களுக்கு சரியான சம்பளம் வழங்காமல் இருப்பதை நிறுத்தி அவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 200 ரூபாய் என்ற அடிப்படை சம்பளம் வழங்கப்பட வேண்டும், முதியோர் மற்றும் இளையோர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளதால் பிச்சை எடுப்பவர்கள் இல்லாத நிலை உருவாக்கப்பட வேண்டும் போன்ற 10 கோரிக்கைகளை முன்வைத்தே போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை முடிவுகளே இறுதி முடிவு. அந்த வகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் தமிழ் மக்கள் இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக நடைபெற்ற தேர்தல்களில் அரசியல் தீர்வாக ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வு தேவை என்ற மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். இறுதியாக நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் வடக்கு கிழக்கில் சமஷ்டி தீர்வு தேவை என்பதை பெரும்பான்மை ஆதரவை மக்கள் வழங்கியுள்ளனர். 1949 சமஷ்டி கட்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அதிகார பகிர்வுக்கான மக்கள் ஆணையம், 1977 தனித்தமிழ் ஈழத்திற்கான மக்கள் ஆணையம், 2004 மிக பலமான மக்கள் ஆணையம், அதன் பின்னர் இன்று வரை ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வு என்பதற்கான மக்கள் ஆணையம் வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவுகளில் பெரும்பான்மை முடிவுகளின்படி அதிகார பகிர்வை கோரி நிற்கும் மக்களிடம் ஒரே நாடு ஒரே சட்டம் என்பதை திணிக்க முற்படுவதை தவிர்த்து வேண்டுமென்றால் தமிழர்களின் அரசியல் அபிலாசையை தீர்க்க சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துங்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. ரஷ்ய உக்ரைன் யுத்தம் குறித்து உக்ரைன் இல்லாமல் அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் என அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ளதை தொடர்ந்து உக்ரைனுக்கு அமெரிக்கா துரோகம் இழைக்கின்றதா என்ற கேள்வி சர்வதேச அரசியல் அரங்கில் எழுந்துள்ளது. எனினும் இதனை மறுத்துள்ள அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் பீட்டர் ஹெக்செத் அமெரிக்கா உக்ரைனுக்கு துரோகம் இழைக்கவில்லை என தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதியை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றுவதற்காக நான் ரஷ்யாவுடன் உடனடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவேன் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ட்ரம்பின் இந்த கருத்திற்கு சர்வாதிகாரத்திற்கு வெகுமதி என விமர்சனங்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இதனை நிராகரித்துள்ள அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர், அது உங்களுடைய மொழி, என்னுடைய மொழி அதில்லை, இது நிச்சயமாக துரோகமில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உக்ரைன் இல்லாமல் எந்த வித பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறக்கூடாது என ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரித்துள்ளது.
தொடர்வது விளையாட்டு செய்தி. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இலங்கை அணி 174 என்ற இமாலய ஓட்டங்களால் வெற்றியை பதிவு செய்து தொடரை கைப்பற்றியது. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இந்த போட்டி இன்று இடம்பெற்றது.
அதன்படி போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 281 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இலங்கை அணி சார்பில் குசல் மெண்டிஸ் 101 ஓட்டங்களையும் சரித் அசலங்க ஆட்டமிழக்காமல் 78 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். அதேபோல் நிஷான் மதுசங்க 51 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். அதன்படி 282 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 24.2 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 107 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டது. அவ்வணி சார்பில் தலைவர் ஸ்டீவன் சிமித் அதிகபட்சமாக 29 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். பந்துவீச்சில் வனிந்து ஹசரங்க மற்றும் அசித பெர்னாண்டோ ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளையும் துனிஸ் வெல்லாவே 4 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். இதன்படி 2 போட்டிகள் கொண்ட தொடரை 2-0 என்ற கணக்கில் வெள்ளையடிப்பு செய்து இலங்கை அணி தொடரை கைப்பற்றியுள்ளது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.